வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம முரிம்லாகினோட அடுத்த சாப்டர்ஸ் தான் பார்க்க போறோம். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்குள்ள லைக் கொடுத்துட்டு பாருங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்ம போன சாப்டர்ஸ்ல என்ன பார்த்துருப்போம்னா, நம்ம ஜின்னு அந்த ஒரு கிரேட் செலஸ்டியல் பேங்க்வெட்டோட ஃபைனல் ரவுண்ட்ல நம்ம ஜாங் ரிச்சுவை ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருப்பான். அப்ப திடீர்னு இந்த ஜாங் ரிச்சு மேட்சை விட்டு போயிடுவான். அதனால இந்த கிரேட் செலஸ்டியல் பேங்க்வெட்ல ஜெயிச்சது நம்ம ஜின்னுன்னு ஆயிடும். ஆனா இந்த ஜாங் ரிச்சு போனதுக்கு அப்புறம் நிறைய எதிர்பார்க்காத சம்பவங்கள் எல்லாமே அங்க நடக்க ஆரம்பிக்கும். முதல்ல அபாட் ஆஃப் ஷாவ்லின், அதாவது அந்த ஹாங் தாவ்னு சொல்லப்படுற நம்ம ஃபயர் கிங்கோட ஃப்ரெண்டு இறந்து போயிடுவாரு. அவர் சாகிறதுக்கு முன்னாடி ஷாவ்லின் ஆபத்துல இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போயிருப்பாரு. அதனால அடுத்து ஷாவ்லினுக்கு போயிருப்பாங்க. அங்க பார்த்தா அங்க எக்கச்சக்க பேர் இறந்துகிட்டு இருப்பாங்க. நிறைய மாங்க் செத்து போயிருப்பாங்க. அந்த இடத்துல ரெண்டு இன் யாங் டிஓ டுவோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு பேர் வந்திருப்பானுங்க. ஸோ இவனுங்களை எதிர்க்கிறதுக்காக நம்ம ஜின்னும் ஃபயர் கிங்கும் அந்த ஒரு இடத்துக்கு போயிருப்பாங்க. இதோட தான் நம்ம போன சாப்டர்ஸை விட்டுட்டு போனோம். இப்போ இதுல இருந்து கண்டினியூ பண்ணுவோம். இந்த ஒரு யோம்ஹோ நம்ம ஃபயர் கிங்கோட சண்டை போடுறதுக்கு ரெடியா இருப்பான். நம்ம ஃபயர் கிங்கும் நீ ஒருவேளை என் கூட முன்னாடியே சண்டை போட்டிருந்தீங்கன்னா உனக்கு சாவு கண்டிப்பா நடந்திருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாரு. இப்போ இதை கேட்ட உடனே இந்த யோம்ஹோ சிரிக்க ஆரம்பிச்சிருவான். சிரிச்சுட்டு, உங்க ஃப்ரெண்டு கிங் தர்மா தானே, இனி யாரும் அந்த ஷான்சு ரிவரை அவர் கிராஸ் பண்ணிக்கிட்டு இருப்பாரா, ஆவியாயிட்டு இனி யாரும் சொர்க்கத்துக்கு போயிட்டு இருப்பாருன்னு நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லுவான். இதை கேட்டுட்டு நம்ம ஃபயர் கிங்குக்கு கோவம் வர ஆரம்பிக்கும். ஏன்னா வேணும்னே வெறுப்பேத்தணுன்றதுக்காக தான் அவனே அதை சொன்னான். நம்ம ஃபயர் கிங்கு ஹாங்தோ உண்மையிலே ஒரு நல்ல மாங்க், அவனோட பேரை உன்னோட கேவலமான இந்த வாயை வச்சு சொல்றதுக்கு உனக்கு தகுதியே கிடையாது அப்படின்னு சொல்லுவாரு. இதை கேட்ட உடனே அவனும், அவன் நல்ல மாங்கா கெட்ட மாங்கான்லாம் எனக்கு கவலையே கிடையாது, ஆனா அவன் உங்ககிட்ட அவனோட டிசிப்பிளை பார்த்துக்க சொல்லி சொன்னான் தானே இப்படின்னு சொன்னதும் நம்ம ஃபயர் கிங் டக்குன்னு தன்னோட கீயை அதை ரைஸ் பண்ண கீயை கொஞ்சம் குறைப்பாரு. உடனே இதை பார்த்துட்டு இந்த யோம்ஹோ, ஓஹோ குறைச்சிட்டீங்களா, கவனமா இருங்க, ஏன்னா நான் கொஞ்சம் ஸ்ட்ரென்த்து கொடுத்தா கூட இவனோட தலை சதறிடும் அப்படின்னு சொல்லுவான். சொன்ன உடனே எனக்கு கவலை இல்லை அப்படின்னு ஃபயர் கிங் சொல்லுவாரு. என்னது அப்படின்னு கேட்கும்போது, ஆமா அவனை காப்பாற்ற முடியாதுன்றது கொஞ்சம் வருத்தமா தான் இருக்கு, ஆனா ஹாங்தோ ஒன்னும் அவனோட டிசிப்பிளை பார்த்துக்க சொல்லி என்கிட்ட சொல்லல, ஹாங்தோ என்கிட்ட கேட்டது ஷாவ்லினை பார்த்துக்க சொல்லி, அவனை கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட ரைஸ் பண்ண கீயை மொத்தமா கையில கான்சென்ட்ரேட் பண்ணுவாரு. மொத்தமா கான்சென்ட்ரேட் பண்ணி ஒரு பெரிய ஃபயர் பாலை உருவாக்குவாரு. இப்ப கீழே நிறைய மாங்ஸ் இந்த டீமனிக் கல்ட் ஆளுங்களோட சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்கல்ல, அப்படி ஒரு மாங்க இந்த டீமனிக் கல்ட்டோட ஆளு கொல்லலான்னு வரும்போது கரெக்டா அவனை ஒரு ஃபயர் வந்து தாக்கும். அதே மாதிரி எக்கச்சக்க ஃபயர்ஸ் இருக்கிற எல்லா டீமனிக் கல்ட் ஆளுங்களையும் வந்து தாக்க ஆரம்பிச்சிரும். ஆக்சுவலா மேல நம்ம ஃபயர் கிங்கு அந்த ஃபயர் பாலை உருவாக்கினார்ல, அது இந்த இயோம்ஹோவை தாக்குறதுக்காக இல்ல, இந்த டீமனிக் கல்ட் ஆளுங்க எல்லாரையும் கொல்றதுக்காக தான். ஸோ அங்கிருந்தே இவங்க எல்லாருக்கும் அசஸ் பண்ணி மொத்தமா இவங்க எல்லாருக்கும் உதவி செய்வாரு, அதாவது அந்த மாங்ஸ் எல்லாருக்கும்.
இப்போ உடனே இந்த யோம்ஹோவை பார்த்து சொல்லுவாரு, நீ ஒருவேளை அவனை கொல்ல போறீன்னா உடனே கொன்று, அப்படி இல்லைன்னா விலகிப்போ, அப்படியே ரொம்ப புத்திசாலி மாதிரிலாம் நினைக்காத, அவனை ஹாஸ்டேஜா பிடிச்சி வச்சுட்டா என்னைய தடுத்துற முடியும்னு நினைக்கிறியா அப்படின்னு கேட்பாரு. உடனே அவனும் கோவப்பட்டு டக்குன்னு இந்த காலில் கிடக்கிற அந்த மாங்க் இருக்கார்ல அவனை உதச்சிட்டு வேக வேகமா முன்னாடி அடிக்கிறதுக்காக வருவான். நம்ம ஜின்னு கரெக்டா இந்த நேரத்துல அந்த மாங்கை தூக்கிட்டு அந்த பக்கமா ஓடிடுவான். இப்ப நம்ம ஃபயர் கிங்கும் கையில டிவைன் பாம் ஆஃப் ஃபயரை கொண்டு வந்துருவாரு. அந்த பக்கம் அவனோட பாம் ஆஃப் ஃபயரை அவன் கொண்டு வருவான். இந்த பக்கம் நம்ம ஃபயர் கிங்கும் இவனோட தான் எடுத்துட்டு போவாரு. ரெண்டும் மொத்தமா அப்படியே மோதிக்கிறோம். ரெண்டும் பிளாஸ்ட் ஆனப்ப எது அதிகமான கீ இருக்கோ அதுதான் ஜெயிக்கும். அப்ப உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் எது ஜெயிச்சிருக்கும்னு. நம்ம ஃபயர் கிங் கை அப்படியே இருக்கும். பார்த்தா அவனோட கை எரிய ஆரம்பிச்சிரும், அப்படியே மொத்தமா கருக ஆரம்பிச்சிரும். எப்படி அப்படின்னு அவன் கேட்கும்போது நம்ம ஃபயர் கிங் சொல்லுவாரு, நெருப்பு இருக்குன்றதுக்காக எல்லா சூரியனா மாறிடாது, எல்லா ஸ்கார்ச்சிங்ஸ் அண்ட் டிவைன் ஆர்ட்ஸும் ஒன்று கிடையாது, எது சுப்பீரியர்னு நல்லாவே தெரிஞ்சிருக்குமே உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட கீயை இன்னும் ரைஸ் பண்ணுவாரு. உடனே இந்த யோம் ஹோக்கு எரிய ஆரம்பிச்ச உடனே நான் சொல்லிடுறேன் நான் சொல்லிடுறேன் என்ன ஒன்றும் பண்ணிடாதீங்க, நான் டார்க் ஹெவனை பத்தின எல்லா உண்மையும் சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லுவான். எனக்கு தேவையில்ல, அதை நீயே வச்சுக்கோன்னு சொல்லி இன்னும் அதிகமான அளவு ஃபயர் பவரை யூஸ் பண்ணி அவனை மொத்தமா பொசுக்கிடுவாரு. அவன் சாம்பல் கூட கிடைக்காத அளவுக்கு அப்படியே மொத்தமா கருகி போயிடுவான். இப்போ உடனே நம்ம ஜின் இங்க வருவான். வந்துட்டு அட்லீஸ்ட் அவன் கிட்ட அந்த உண்மை என்னன்றதை தெரிஞ்சுக்கலாமே, தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா அவனை கொன்றிருக்கலாமே அப்படின்னு சொல்லி சொல்லும் போது நம்ம ஃபயர் கிங் சொல்லுவாரு, இவன் இந்த வலிக்கே இந்த அடிக்கே உண்மையை சொல்றேன்பா, இந்த மாதிரியான ஒரு முட்டாள் கிட்ட அவங்க உண்மையை சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறியா என்ன? கண்டிப்பா இவனுக்கு ஒண்ணுமே தெரிஞ்சிருக்காது, என்கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்காக தான் எதையோ ஒன்ன உளறிக்கிட்டு இருக்கான். ஒருவேளை நமக்கு உண்மை தேவைன்னாலும் இந்த ரெண்டு பீஸ்ல இன்னொரு ஒரு பீஸ் இன்னும் உயிரோட தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி பார்ப்பாரு. பார்த்தா அங்கதான் அவன் நின்னுக்கிட்டு இருப்பான். அந்த ஹான்சோ, அதாவது இந்த இன் யாங் டுவோல மிச்சம் இருக்கிற அந்த இன் பீஸு இங்கதான் இருக்கும். ஹான்சோ அடுத்து நீதான் அப்படின்னு நம்ம ஃபயர் கிங் சொல்லுவாரு. அப்பதான் நம்ம ஜின் கவனிப்பான், அந்த ஹான்சு கையில தான் இந்த கிரீன் ஜே ட்ரூயி இருக்கும். இப்ப இந்த ஹான்சு ஒரு பக்கமா அப்படியே வேக வேகமா ஓடிக்கிட்டு இருப்பான். இவனை துரத்திக்கிட்டு நம்ம ஃபயர் கிங்கும் ஜின்னும் ஓடி வந்துகிட்டு இருப்பாங்க. இப்ப இந்த ஹான்சு யோசிப்பான், சை, இருக்கிறதுலயே இந்த டென் கிங்ஸ்ல யாரு ரொம்ப டேஞ்சரஸோ, எவன்கிட்ட நம்ம மாட்டவே கூடாதோ அந்த ஃபயர் கிங் கிட்டேயே போய் மாட்டிக்கிட்டோம். சை, இப்படியா நடக்கணும்? அதுவும் இல்லாம இந்த பைத்தியக்கார யோம்ஹோ தேவையே இல்லாம ஃபயர் கிங்கையா போய் சேலஞ்ச் பண்ணணும், இப்ப எல்லாம் இதுக்கு வந்துருச்சே அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமா ஓடிக்கிட்டு இருப்பான். ஆக்சுவலா இந்த ஹான்சோ இவன் சாக போறப்ப, அதாவது இந்த யோம்ஹோ சாகிறதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடியே அந்த இடத்துக்கு வந்துருவான். இருந்தாலும் முன்னாடி நிக்கிறது ஃபயர் கிங்னு பார்த்த உடனே கொஞ்சம் ஜெர்க்காகி தூரத்துல நின்னே ஃபைட்டை பார்ப்பான். என்னதான் வந்து அவன் கூடவே இருக்கிற ஒரு ஆள்னாலும் அவன் ஒன்னும் சொந்த அண்ணன் தம்பி கிடையாது. அதனால அவனுக்கு போயிட்டு தன்னோட உயிரை கொடுத்து ஹெல்ப் பண்ணணும்னு அவசியம் கிடையாதுன்னு சொல்லிட்டு தான் இந்த ஹான்சோ ஹெல்ப் பண்ணாம தூரத்துல இருந்தே பாத்துக்கிட்டு இருப்பான்.
அதுவும் இல்லாம இப்ப இவன் கையில அந்த கிரீன் ஜேட் ரூயி கிடைச்சிருச்சு. இதுக்காக தான் இவனுங்க வந்தானுங்க. ஸோ இது கிடைச்சதுனால இப்ப டைரக்டா இதை எடுத்துக்கிட்டு எங்க போய் அந்த முகமுடிக்காரனை பார்க்கணுமோ அங்க கிளம்பிக்கிட்டு இருப்பான். அது மட்டும் கிடையாது, இவன் யாரை பார்க்க போறானோ அந்த ஒரு ஆள் ஒரு எக்ஸ்பர்ட்டான மார்ஷியல் ஆர்டிஸ்ட். அவனை ஃபயர் கிங்கால கூட தோக்கடிக்க முடியாது. அதனால எப்படியாவது அவன் கிட்ட மட்டும் போயிட்டோன்னா தன்னோட உயிரை காப்பாத்திக்கலாம், இன்னும் கொஞ்சம் தூரம் தான், இன்னும் கொஞ்சம் தூரத்துல அவனை மீட் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு வேக வேகமா போய்கிட்டு இருப்பான். அப்ப முன்னாடி ஏதோ ஒரு சத்தம் கேட்கும். என்னது அது அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடி பார்ப்பான். ஒருவேளை ஆர்த்தோடாக்ஸ் செக்டா இருக்குமோ, சை பின்னாடி இந்த ஃபயர் கிங் வந்துகிட்டு இருக்காரு, இப்ப நான் ஒரு செகண்ட் ஸ்லோவானா கூட ஏதாவது ஒரு சைடு மாட்டிக்கிடுவேன் அப்படின்னு நினைக்கும் போது முன்னாடி இருக்கிற உருவத்தை தெளிவா பார்ப்பான். ஒரே ஒரு ஆள் தானா, அவன்கிட்ட இருந்து எந்த ஒரு ஸ்பெஷல் எனர்ஜியும் வரல, அப்படின்னா அவனை ஈஸியா தடுத்துட்டு என்னால போயிட முடியும்னு சொல்லி தன்னோட இன் பவரை ரைஸ் பண்ணி அவனை அடிக்கிறதுக்காக வருவாரு. அப்படி வரும்போது கரெக்டா அந்த முகத்தையும் பார்த்துருவாரு. ஓ பிளட் லார்ட் நீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சடன் பிரேக் போட்டு அங்கே நின்றுவாரு. இந்த பக்கம் நம்ம ஜின்னும் நம்ம ஃபயர் கிங்கும் இந்த பிளட் லார்டையும் இந்த ஹான்சுவையும் பார்த்துட்டு வந்து நிற்பாங்க. இப்ப இந்த ஹான்சு சொல்லுவான், அவங்க தான், அவங்க ரெண்டு பேரு தான், ஃபயர் கிங்கும் அந்த இன்னொருத்த இருக்கானே அந்த சின்ன பையனும், இவனுங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இயோம்ஹோவை கொன்னுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஹான்சு போட்டு கொடுப்பான். ஆக்சுவலா இந்த முகமுடி போட்டுட்டு நிக்கிறான்ல இவன் தான் பிளட் லார்டு, இந்த டீமனிக் கல்ட்டை சேர்ந்தவன். இப்ப நம்ம ஜின் யோசிப்பான், யார் இவன், இவ்வளோ நேரமா எங்க ரெண்டு பேரையும் பார்த்து இந்த ஹான்சு ஓடிக்கிட்டு இருந்தான், இவன் வந்த உடனே இவ்வளோ தைரியமா நின்று பேசிக்கிட்டு இருக்கான், அப்படின்னா ஏதோ ஒரு ஸ்ட்ராங்கான ஆளு போல. ஆனா அவன் கிட்ட இருந்து எந்த ஒரு எனர்ஜியுமே எனக்கு வரல, ஏதோ தப்பா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜின் யோசிப்பான். இப்ப ஃபயர் கிங் கேட்பாரு, யாரு நீ அப்படின்னு. இப்ப தன்னோட ஹூடியை அப்படியே ரிமூவ் பண்ணிக்கிட்டு, நானா, நான் உன்னோட எதிரி, அதுவும் உன்னோட உயிருக்கு உயிரான நண்பனை கொன்ன உன்னோட எதிரினா அப்படின்னு சொல்லுவான். இப்ப நம்ம ஜின் யோசிப்பான், அப்படின்னா ஜாங்கிரிச்சு அந்த கொலகாரன் கிடையாதா அப்படின்னு. உடனே இந்த ஃபயர் கிங் கேட்பாரு, என்னது நீ தான் ஹாங்தோவை கொன்னியா அப்படின்னு. ஆமா நான் தான் கொன்னேன், அதுவும் இல்லாம அது ரொம்ப ரொம்ப ஈஸி ஆயிடுச்சு. நான் அவர்கிட்ட போயிட்டு நான் இந்த ஆடியன்ஸ் சீட்ல பாம் வைக்க போறேன்னு சொன்னேன், சொன்ன உடனே எந்திரிச்சு வந்துட்டாரு. இவ்வளோ முட்டாளாவா இருப்பாரு, இந்த மாதிரி முட்டாள்கள்லாம் அப்பப்போ இருக்கதான் செய்யறாங்க போல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவான். இதை கேட்ட உடனே ஃபயர் கிங்குக்கு கோவம் அதிகமாகும். அவர் சொல்லுவாரு, அவன் ஒன்னும் அந்த பொய்யை நம்பி அங்கே வரல, நீ ஏதோ ஒரு ஆபத்தான ஆளு, நீ என்ன பண்ண போற அப்படின்றத உன்னை கண்காணிக்கணும் அப்படின்றதுக்காக தான் அவன் வந்திருக்கான் அப்படின்னு சொல்லுவாரு. ஓ அப்படியா, ஆ ஆ சரி சரி, அதையும் நான் நம்புறேன். இருந்தாலும் நான் அந்த மாதிரி கேவலமாலாம் ஆரம்பத்துல பிளான் போடல. என்னோட பிளான் சூப்பரா தான் இருந்துச்சு. ஆனா நான் நினைச்சதை விட எல்லாமே தப்பா போக ஆரம்பிச்சிருச்சு. அந்த காரணத்தினால தான் சடனா அந்த பிளானை போட்டு அதை செய்ய வேண்டியதா போயிடுச்சு. அதுவும் இல்லாம என் பிளான்லயே ஒரு பெரிய ஓட்டையை போட்டது யார் தெரியுமா? இதோ நிக்கிறானே இந்த hidden dragon of Shaanxi Jin Taekyung தான். நீ தான் ரொம்ப பெரிய பிரச்சனையை பண்ணிட்டேன்னு சொல்லுவான். உடனே நம்ம ஜின்னு நீ என்ன சொல்ற அப்படின்னு கேட்கும்போது, ஆமா நான் இந்த பிளான் எல்லாத்தையுமே நாளைக்கு தான் போட்டிருந்தேன் உண்மையா இந்த ஃபைனல்ஸ் நடக்கும்போது. ஆனா தேவையே இல்லாம ஃபைனல் ரவுண்டு நடக்கிறதுக்கு முன்னாடியே உள்ள குறுக்க பூந்து இந்த ஃபைனல் ரவுண்டை நீ இன்னைக்கே பண்ண வச்சுட்ட. அந்த ஒரு காரணத்தினாலதான் இந்த பிளானு ஒரு நாளைக்கு முன்னாடி போய் நானும் எல்லாத்தையும் ப்ரிப்பேர் பண்ண வேண்டியதா போச்சு. ஆனா என்னோட பிளான்லயே நான் சுத்தமா ப்ரெடிக்ஷனே பண்ணாத, என்னோட ப்ரெடிக்ஷனுக்குள்ளேயே வராத ஒரே ஆள் யாருன்னா அது அந்த ஜாங் ரிச்சு தான். அவனை தான் நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்த பிளட் லார்ட் சொல்லுவான். இப்பதான் நம்ம ஜின்னுக்கு இந்த ஜாங் ரிச்சு கொலகாரன் கிடையாது, அவன் உண்மையான கொலகாரன் கிடையாது அப்படின்றது தெரிய வந்திருக்கு. இப்ப இந்த பிளட் லார்ட் சொல்லுவான், என்ன நடந்தா என்ன, எது இருந்தாலும் ஃபைனலா நான் நினைச்சது மட்டும்தான் இங்க நடக்கணும், அதுதான் இப்பயும் நடந்திருக்கு. இப்ப இந்த கிரீன் ஜே ட்ரூயி என்கிட்டயே வரப்போகுதுன்னு சொல்லி அதை அப்படியே கையில வாங்குவான். பார்த்தா அது வரவே வராது. உடனே அந்த ஹான்சுவை பார்த்து கேட்பான், நீ இதை இப்ப விட்டுறான், நானே இதை வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது, இல்ல எனக்கு ஒரே ஒரு உதவி மட்டும் வேணும், நீங்க ஒரே ஒரு ஹெல்ப் மட்டும் எனக்கு பண்ணணும்னு சொல்லுவான். ஓஹோ சரி சொல்லு, நீயும் இவ்வளோ கஷ்டப்பட்டிருக்க, அட்லீஸ்ட் நான் என்னன்னாவது கேட்குறேன் அப்படின்னு சொல்லுவான். இப்ப நம்ம ஜின் யோசிப்பான், இவ்வளோ நேரம் அந்த ஷாவ்லின்ல எல்லாரையும் கொன்னுட்டு அப்படியே ரொம்ப மோசமா சிரிச்சுக்கிட்டு இருந்த ரெண்டு பேர்ல ஒரு ஆளு தான் இந்த ஹான்சு. ஆனா அப்படி ஒரு ஆளே அவனோட பேர வயசுல அளவுல இருக்கிற ஒருத்தனை பார்த்து இவ்வளோ பயப்படுறான். அதுவும் அவன்கிட்ட போயிட்டு உதவியெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கான். அப்ப யார் இந்த ஆளு அப்படின்னு சொல்லி நம்ம ஜின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கான். அதாவது அந்த பிளட் லார்டை பத்தி யோசிச்சுக்கிட்டு இருக்கான். இப்ப இந்த பிளட் லார்டும் எனக்கு புரிஞ்சிருச்சு புரிஞ்சிருச்சு, நீ என்ன சொல்ல வரன்றது எனக்கு புரியுது. இவனுங்க ரெண்டு பேரும் உனக்கு இருக்கக்கூடாது, இவனுங்க ரெண்டு பேரையும் நான் கொல்லணும். அதுலயும் உன்னோட ஃப்ரெண்டோட ரிவெஞ்ச்காக தான் இதை நீ பண்ற. உன் ஃப்ரெண்டு செத்துட்டான்றதுக்காக அதோட ரிவெஞ்ச்காக இவனுங்க ரெண்டு பேரையும் கொல்லணும்னு நினைக்கிற, அவ்வளோதானே அப்படின்னு சொல்லி கேட்பான். ஆமா, அதுவும் இல்லாம என்னோட ஃப்ரெண்டு கூட நான் என்னோட பாதி வாழ்க்கை ஃபுல்லாவே இருந்திருக்கேன். அப்படி ஒருத்தனை இவனுங்க ரெண்டு பேரும் கொன்னுட்டானுங்க. அதனால இவங்க ரெண்டு பேரையும் சாகிற வரைக்கும் துடிக்க துடிக்க நீங்க தான் கொல்லணும், அவனுங்களை உடனே சீ சீக்கிரமா சாக விட்டுறவே கூடாது அப்படின்னு சொல்லுவான். இருந்தாலும் ஆர்த்தடாக்ஸை சேர்ந்தவங்க இப்ப வர ஆரம்பிச்சிருவாங்க. அவங்க வந்துட்டாங்கன்னா இது ஒரு பெரிய பிரச்சனை ஆயிடும். அதனால இதுல நீயும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணீங்கன்னா என்னால இதை சீக்கிரமா முடிக்க முடியும்னு இந்த பிளட் லார்ட் சொல்லுவான். அதுக்கு என்ன தெரியுமா இவனை பண்ண சொல்லுவான்? ஜின்னை இவனை பாத்துக்க சொல்லுவான், ஃபயர் கிங்கை தானே பாத்துக்கிறதா சொல்லுவான். நம்ம ஜின்னும் இதை கேட்டுட்டு இவன் என்னமோ ஓவர் கான்பிடன்ஸ்ல தான் பேசுறான், இதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டு ஃபயர் கிங்கை பார்த்து யோ ஓல்ட் மேன் பாத்தியா அவன் என்ன சொல்றான் அப்படின்னு சொல்லும் போது இந்த ஃபயர் கிங் கொஞ்சம் சீரியஸா சொல்லுவாரு. ஒருவேளை இந்த சுச்சுவேஷன் சரியா இல்லை, உன்னோட உயிருக்கு ஆபத்துன்னு உனக்கு தோணுச்சுன்னா அடுத்த செகண்டே இங்கிருந்து நீ ஓடி போயிரு, இந்த இடத்துல நிக்கவே நிக்காத அப்படின்னு சொல்லுவாரு. இப்ப நம்ம ஜின்னுக்கு புரியும் இது எவ்வளோ ஒரு டேஞ்சரஸான ஒரு சுச்சுவேஷன் அப்படின்னு. இப்போ இந்த ஹான்சு தன்னோட கீயை ரைஸ் பண்ணி அந்த இன் எனர்ஜியை ரிலீஸ் பண்ணிட்டு அந்த அவன் நடந்து வர இடத்த எல்லாத்தையும் அப்படியே ஐஸா மாத்திட்டு அப்படியே நம்ம ஜின்னை எதிர்க்கிறதுக்காக வருவான். நம்ம ஜின்னும் அவனை சண்டை போடுறதுக்காக நிற்பான். அப்ப இந்த ஃபயர் கிங் சொல்லுவாரு, என்ன உன்ன மாதிரி ஒரு ஆளு என்னோட டிசிப்பிள என் கண்ணு முன்னாடியே தொட முடியும்னு நினைக்கிறியா என்ன அப்படின்னு நம்ம ஃபயர் கிங் கேட்ட உடனே இந்த ஹான்சுவுக்கு பயம் வந்து அங்கேயே நின்றுவான். இப்ப இந்த பிளட் லார்டை பார்த்து, பிளட் லார்ட் இந்த ஃபயர் கிங்கை சமாளிக்கணும்னா நீங்களும் வந்துதான் ஆகணும், கொஞ்சம் சண்டைக்கு வரீங்களா அப்படின்னு கூப்பிடுவான். ஆ ஆ நானும் வரேன், வெயிட் பண்ணுன்னு சொல்லிட்டு அடுத்த செகண்டு இந்த ஃபயர் கிங்கும் ஜின்னும் அப்படியே தலைகீழ இருப்பாங்க. என்னடான்னு பார்த்தா அவங்க தலைகீழ போகல, இவன் தலை தான் தனியா கழண்டு போயிருக்கு. இந்த ஹான்சுவோட தலைய இந்த பிளட் லார்ட் வெட்டிடுவான். இப்ப உடனே அவனை பார்த்து சொல்லுவான், இதுக்கு தான் இந்த மாதிரி ஆளுங்களை எனக்கு சுத்தமா பிடிக்கிறதே இல்லை, நீ நான் சொல்றதை விட்டுட்டு என்கிட்டயே ஓவரா பேசிக்கிட்டு இருக்க, என்கிட்ட உதவி கேட்கிற இதுலலாம் நீ இருக்கியா என்ன, நீ இதெல்லாம் என்கிட்ட கேட்டிருக்கவே கூடாது, நான் என்ன வேலை சொல்றேனோ அதை மட்டும்தான் நீ செய்யணும், எப்படா இப்படிலாம் பேசலாம்னு சொல்லி தான் அவனை போட்டு அடிச்சுக்கிட்டே இருப்பான். ஏற்கனவே செத்து போயிருப்பான்ல, அவன் உடம்ப போட்டு மிதிச்சுக்கிட்டே இருப்பான். இப்ப நம்ம ஜின்னை பார்த்து சொல்லுவான், நீ என்ன நினைக்கிற, நான் பண்ணது கரெக்டு தானே அப்படின்னு. சச்சா இல்லவே இல்லை, உன்னைய பார்த்தா சைக்கோ மாதிரி எனக்கு தோணுது அப்படின்னு நம்ம ஜின்னு சொல்லுவான். உடனே இதை கேட்டுட்டு, நீ ஒரு பொடியனுக்கு கொஞ்சம் போல்டாக தான் இருக்க, கொஞ்சம் தைரியமாக தான் இருக்கன்னு சொல்லுவான். ஆமா ஆமா நீயும் ஒரு பொடியனுக்கு இருக்கிறதுலயே ஒரு சைக்கோவா இருக்க அப்படின்னு நம்ம ஜின்னு சொல்லுவான். இரு இரு, நீ என்னைய பொடியன் பொடியன்னு சொல்லிக்கிட்டே இருக்க, நான் ஒன்றும் பொடி பையன் கிடையாது, நான் உன்னை விட பெரிய பையன், அட்லீஸ்ட் உன்னோட அப்பா வயசாவது எனக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லுவான். உடனே நம்ம ஜின்னு இதை பார்த்துட்டு அமைதியா இருப்பானா, என்ன ஆச்சரியமா இருக்கா அப்படின்னு இந்த பிரெட் லார்ட் கேட்கும்போது, சாச்சா ஆச்சரியமாலாம் இல்லை, உன்னை பார்த்தா உன்னோட வயசுக்கு கூட அதுக்கு ஏத்த மாதிரி கூட நடக்க தெரியாத மெச்சூரிட்டியே இல்லாத ஒரு மோசமான சைக்கோ இடியட்டா தான் தோணுது அப்படின்னு நம்ம ஜின்னு உடனே உண்மையை போட்டு உடைச்சிருவான். ஓஹோ, இப்ப நீங்க ரெண்டு பேரும் ரொம்ப ஆர்வத்தோட இருக்கீங்க போல, இன்னைக்கே இந்த ஸ்கார்ச்சிங் கிளானுக்கு முடிவு கட்டிடலான்னு, அதனாலதான் என்கிட்ட இப்படிலாம் பேசுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட கீயை மொத்தமா ரைஸ் பண்ணுவான்.
இப்ப சண்டை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு சின்ன விஷயம் இருக்கு. ரொம்ப நேரமா ஒளிஞ்சுக்கிட்டே இருக்கியே அந்த எலி கொஞ்சம் வெளில வரலாமா அப்படின்னு கூப்பிடுவான். இப்ப ஒரு கல்லுக்கு பின்னாடி இருந்து நம்ம சியோங் புங் வெளில வருவான். நம்ம சியோங் புங் ரொம்ப பயத்துல இருந்திருப்பான். அதனாலதான் இங்க பின்னாடி போய் மறைஞ்சிட்டு நிக்கிறான். இப்ப சியோங் புங்க பார்த்த உடனே நம்ம ஜின் சந்தோஷமாகி, ஆ சியோங் புங் நீ வந்துட்டியா, வருக வருக அப்படின்ற மாதிரி சொல்லுவான். இப்ப நம்ம ஜின்னு டக்குன்னு ஒரு பிளானை போடுவாரு. என்ன தெரியுமா, இந்த பிளட் லார்டுக்கு சியோங் புங் உண்மையிலே யாருன்றது கண்டிப்பா தெரிஞ்சிருக்காது. அந்த ஒரு காரணத்தினால நம்ம சியோங் புங்கோட உண்மையான ஸ்கில்ஸை மறைச்சு வச்சு சரியான நேரம் பார்த்து அவனை போய் அடிக்க சொன்னோன்னா இந்த பிளட் லார்டை கொன்னுடலாம். எப்படி என் மாஸ்டர் பிளான், இப்பவே இந்த பிளானுக்கு ஒரு புள்ளையார் சுழிய போடுறேன் பாருன்னு சொல்லிட்டு நம்ம சியோங் புங்கை பார்த்து நம்ம ஜின்னும், ஏன்பா சியோங் புங் நீ வீக்கான மாதிரி நடிச்சுக்கோ ஓகேவா அப்படின்னு சொல்லுவா. அப்ப கரெக்டா இந்த பிளட் லார்டு ஸ்வாட் செயின்டோட டிசிப்ளின் இங்க வந்திருக்கானா பரவாயில்ல தான், இல்ல டிசிப்ளின்னு சொல்றதை விட உன்னை பேரன்னு சொல்லலாம் தானே அப்படின்ற மாதிரி சொல்லுவான். இது கேட்டோடனே நம்ம ஜின்னு ஷாக்கான ஒரு ரியாக்ஷனோட திரும்பி பார்த்து, ஆட பைத்தியக்காரா, இதுவுமாடா உனக்கு தெரிஞ்சிருக்கு, உனக்கு என்னடா எல்லாமே தெரிஞ்சிருக்கு, ஆத்தருக்கு தாண்டா எல்லாமே தெரியணும், எங்க ஆத்தருக்கே கதை இல்லாம என்னென்னமோ ஓட்டுவாரா, நீ என்னடா எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சிருக்க, சை இவனுக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்குப்பா அப்படின்ற மாதிரி நம்ம ஜின்னு யோசிச்சுக்கிட்டு இருப்பான். இப்போ உடனே இந்த பிளட் லார்டு, நீங்க இன்னொருத்தன் வந்துட்டான்னு நினைச்சு ரொம்ப சந்தோஷப்பட வேணாம், ஏன்னா மூணு பேர் இருக்கிறதுனால மட்டும் உங்களால என்னைய தோக்கடிச்சிட முடியும்னு அர்த்தம் கிடையாது, உங்களால கண்டிப்பா என்னைய எதிர்க்கவே முடியாதுன்னு சொல்லுவான். நம்ம ஜின்னுக்கு இவனோட கான்ஃபிடென்ஸை பார்த்து தான் ஒரு தயக்கம் இருந்துகிட்டே இருக்கும். ஏன்னா நம்ம ஜின்னும் நம்ம சியோங் புங்கும் பீக் ஸ்டேஜோட அதோட ஃபைனல் ஸ்டேஜ்ல இருக்காங்க. அதாவது பீக் லெவலோட ஃபைனல் ஸ்டேஜ்ல இருக்காங்க. அது மட்டும் கிடையாது, இவங்க கூட இருக்கிறது இந்த டென் கிங்ஸ்ல ஸ்ட்ராங்கஸ்டான ஒரு ஆளு ஃபயர் கிங். இப்படி மூணு பேர் இருந்தும் கூட இவன் இவ்வளோ கான்ஃபிடென்ட்டா இருக்கான் அப்படின்னா ஒருவேளை இவன் சொல்றதெல்லாம் ப்ரூடா கிடையாது, இவன் உண்மையிலே ஸ்ட்ராங் அப்படின்னா அப்ப இவன் எவ்வளோ ஸ்ட்ராங்கா இருக்கணும் இவ்வளோ கான்ஃபிடென்ஸா இருக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜின் யோசிப்பான். இப்ப இந்த பிளட் லார்ட் சொல்லுவான், ஒருவேளை உங்களுக்கு என்னை கொல்லணும்னு சொல்லி ஒரு எண்ணம் இருந்துச்சுன்னா நீங்க ஸ்வாட் சைண்டோட டிசிப்ளை கூட்டிட்டு வந்திருக்க கூடாது, அந்த ஸ்வாட் சைண்ட்டையே கூட்டிட்டு வந்திருக்கணும்னு சொல்லுவான். இப்ப நம்ம ஃபயர் கிங் டக்குன்னு மேல ஜம்ப் பண்ணுவாரு. ஜம்ப் பண்ணிட்டு, டேய் நீ மேல போய் யமனை பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட சொல்லு, உன்னை அங்க அமுச்சு வச்சது இந்த ஃபயர் கிங்குன்னு சொல்லிட்டு தன்னோட டிவைன் பாம் ஆஃப் ஃபயரை ரெடியா வச்சிருப்பாரு. இப்ப நம்ம ஜின்னுக்கும் ஒரு சடன் குவெஸ்ட் உருவாகும், த டேஞ்சரஸ் சுச்சுவேஷன். எவன்டா அவன் இப்படி ஒரு குவெஸ்டுக்கு பேர் வச்சிருக்கான் அப்படின்னு சொல்லி நம்ம ஜின்னும் சண்டை போடுறதுக்கு மூணு பேரும் ரெடியா இருப்பாங்க.
இவங்க மூணு பேரையும் எதிர்க்கிறதுக்கு இந்த பிளட் லார்டும் ரெடியா இருப்பான். ஃபர்ஸ்ட் அந்த பிளட் லார்டு நம்ம ஃபயர் கிங்கை எதிர்த்து ஒரு டீமனிக் கீயை வச்சு ஒரு ஸ்லாஷ் பண்ணுவான். அந்த ஒரு ஸ்லாஷ்னால நம்ம ஃபயர் கிங்கும் அதை தடுக்கிறதுக்காக தன்னோட கீயை இன்னும் ரைஸ் பண்ணி அங்கே ஒரு சின்ன பிளாஸ்ட் நடக்கும். இப்ப நம்ம ஜின்னும் நம்ம சியோங் புங்கும் ஒரே நேரத்துல இவன் அட்டாக் பண்றதுக்காக வருவாங்க. நம்ம ஜின்னையும் சரி சியோங் புங்கையும் சரி அவங்க ரெண்டு பேரோட ஸ்பியரையும் ஸ்வாடையும் தன்னோட வெறும் கையாலேயே கீ கோட் பண்ண அவனோட கையை வச்சே தடுத்து அவங்க ரெண்டு பேரையும் பின்னாடி அடிச்சிருவான். இப்ப மூணு பேரும் பேக் அடிச்சு பின்னாடி போய் நின்றுவாங்க. ஆனா அந்த பிளட் லார்டு எந்த இடத்துல நின்னானோ அதே இடத்துல அசையாம அப்படியே நிப்பான். இவங்க தான் அடிக்க அடிக்க வந்துட்டு இவங்களே பின்னாடி போயிட்டாங்க. நம்ம ஜின்னு யோசிப்பான், இவன் எப்படி இவ்வளோ ஸ்ட்ராங்கா இருக்கான் சை அப்படின்னு. அப்ப நம்ம சியோங் புங் ஒரு அதிர்ச்சியான விஷயத்த பார்த்துட்டு இது எப்படி பாசிபிள் அப்படின்னு சொல்லுவான். பார்த்தா நம்ம ஜின்னு டக்குன்னு திரும்பி பார்ப்பானா, அப்பதான் நம்ம ஜின்னுக்கு தெரியும் டெலிகைனசிஸ். இந்த பிளட் லார்டு தன்னோட ஸ்வாடை டெலிகைனசிஸ் மூலமா கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருக்கான். அதுவும் இப்படி ஒரு சுச்சுவேஷன்ல ஆக்சுவலா டிரான்ஸ்ஜெண்டர் லெவல் மார்ஷியல் மாஸ்டரா இருந்து இருந்தாங்கன்னா கண்டிப்பா இந்த டெலிகைனசிஸை யூஸ் பண்ண முடியும். அதுவும் கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருந்தா போதும். ஆனா இந்த மாதிரி சண்டை போடுற ஒரு சுச்சுவேஷன்ல இதை யூஸ் பண்ண முடியுமா? உண்மையிலே கஷ்டம்தான். இப்ப இந்த பிளட் லார்ட் சொல்லுவான், நீங்க எல்லாரும் நல்லா ஸ்ட்ராங்கா தான் சண்டை போடுறீங்க, ஆனா என்ன எதிர்க்கிறதுக்கு இது பத்தாது. இப்ப நம்ம ஃபயர் கிங் யோசிப்பாரு, ஸ்வாட் சைன்ட்டையும் கூட்டிட்டு வந்திருக்கணும்னு இவன் சொல்லும் போது இவன் ஏதோ ஓவர் கான்ஃபிடென்ட்டா அரகன்ஸ்ல பேசுறான்னு நான் நினைச்சேன். ஆனா இல்ல, மேபி அது உண்மையா கூட இருக்கலாம். இவன் மூணு செயின்ட் அளவுக்கு ஸ்ட்ராங்கரா இருக்கணும், ஏன் அதை விடவும் ஸ்ட்ராங்கா இருக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லுவாரு. நம்ம ஃபயர் கிங்கோட கடைசி நொடிகள் இந்த இடத்துலயே முடிஞ்சு போயிடலாம். இருந்தாலும் நம்ம ஃபயர் கிங் சண்டை போடுறதுக்கு ரெடியா இருப்பாரு. மேபி ஒரு இருபது முப்பது வயசு நான் இன்னும் கொஞ்சம் எங்கா இருந்திருந்தேனா இந்த ஃபைட்ல ஜெயிக்கிறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு இருக்கும்னு நம்ம ஃபயர் கிங் யோசிப்பாரு. இப்ப இந்த பிளட் லார்ட் சொல்லுவான், என்ன ஃபயர் கிங், இப்ப நீங்க என்ன சுச்சுவேஷன்ல இருக்கீங்கன்னு உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்குமே அப்படின்னு. உடனே நம்ம ஃபயர் கிங்கும், நீ ரொம்ப தான் ஆணவத்தோட பேசுற, இது வெறும் ஆரம்பம் தான், நாங்க இப்பதான் ஸ்டார்ட் பண்றோம் அப்படின்னு சொல்லுவாரு. அது உங்களுக்கு, ஏன்னா நான் இன்னும் ஆரம்பிக்கவே இல்லையே. இந்த ஆர்த்தடாக்ஸை சேர்ந்தவனுங்க எல்லாரும் எட்டிக்வெட்டு நன்னடத்தை அப்படி இப்படின்னு பேசிக்கிட்டே இருப்பீங்க. அதுலயும் வீக்கா இருக்கிற ஆளுங்க மூணு அடி அடிக்க விட்டதுக்கு அப்புறம் தான் ஸ்ட்ராங்கா இருக்கிற ஆளு சண்டை போடணும்னு சொல்லுவீங்க. சரி, அதையும் நம்ம இமிட்டேட் பண்ணி பார்ப்போமேன்னு சொல்லிட்டு தான் உங்க மூணு பேரையும் ஒரு ஒரு அடி அடிக்க விட்டேன். மொத்தம் மூணு அடி முடிஞ்சு போச்சு. இப்ப என்னோட டர்ன், முடிஞ்சா தடுத்து பாருங்கன்னு சொல்லிட்டு தன்னோட அடி அடிக்கிறதுக்காக வருவான். அதுவும் தன்னோட ஃபுல் பவர்ல வருவான். இப்ப இந்த சண்டை எந்த அளவுக்கு ஃபியர்ஸா போகும்னா சுத்தி எக்கச்சக்க பள்ளம் ஏற்படும். அந்த அளவுக்கு ஒரு மோசமான ஒரு ஃபியர்ஸான சண்டையா இருக்கும். ஆனா கஷ்டப்படுறது என்னமோ இவங்க மூணு பேர் தான். அவன் என்னமோ ஈஸியா தான் இவங்க மூணு பேரையும் சமாளிப்பான். மூணு பேரும் வேற வேற டைரக்ஷன்ல இருந்து இவனை அடிப்பாங்க. மூணு பேரையும் சென்டர்ல நின்று ஒரே ஆளா நின்று சமாளிப்பான். ஆனா மூணு பேரையும் ஓவர் பவர் பண்றது இந்த பிளட் லார்ட் தான். ஃபர்ஸ்ட் நம்ம ஜின்னுக்கு ஒரு அடி. நம்ம ஜின் அந்த பக்கமா போனதுக்கு அப்புறம் ரெண்டாவது நம்ம ஃபயர் கிங்கை சமாளிச்சுக்கிட்டு இருப்பான். குறுக்க கரெக்டா இந்த சியோங் புங் வந்த உடனே சைட்ல இருந்து அவனுக்கு ஒரு அடி. அந்த பக்கமா போன நம்ம ஜி நம்ம ஜின்னு யோசிப்பான், சை இப்படி ஒரு மான்ஸ்டர்ட்டையா வந்து மாட்டணும், நான் என்னோட எல்லா பாயிண்ட்ஸையும் அந்த பேங்க்வெட்லேயே யூஸ் பண்ணிட்டேன், அப்படி இருந்தும் கூட என்னால இவனை தொடவே முடியல, இவன் எவ்வளோ ஸ்ட்ராங்கா இருப்பான், எங்களால இவனை தோக்கடிக்கவே முடியாது, நேருக்கு நேரா சண்டை போட்டு இவனை ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது, ஏதாவது ஒரு வீக்னஸ் எனக்கு வேணும், ஒருவேளை அது ஒர்க் அவுட் ஆகுமோ அப்படின்னு சொல்லி நம்ம ஜின்னுக்கு டக்குன்னு ஒரு பிளான் வரும். நம்ம ஜின்னும் அதை யூஸ் பண்றதுக்காக போயிட்டு இருப்பான். இப்போ இந்த பிளட் லார்டுக்கும் நம்ம ஃபயர் கிங்குக்கும் தான் மோஸ்டா இந்த சண்டை போகும். அப்ப இந்த பிளட் லார்டோட ஒரு அட்டாக்கை நம்ம ஃபயர் கிங் தன்னோட ஃபயரை வச்சு தடுப்பாரு. கரெக்டா தடுத்து முடிச்ச உடனே ஒரு பெரிய புகை மூட்டமே அந்த இடத்துல ஏற்படும். ஒரு எக்ஸ்ப்ளோஷன் நடந்து அந்த புகை மூட்டத்துல நம்ம ஜின்னும் மறைஞ்சு மறைஞ்சு இந்த பிளட் லார்டோட பின்னாடி அப்படியே பதுங்கி பதுங்கி போவான். கரெக்டா போயிட்டு பின்னாடி இருந்து ஒரு வாய்ப்பு கிடைச்ச உடனே இந்த பிளட் லார்டை அப்படியே குத்தலான்னு வருவான். டக்குன்னு இவன் திரும்பி தன்னோட கையை வச்சு இந்த ஸ்பியரை பிடிச்சிருவான். இப்ப நம்ம ஜின்னை பார்த்து கேட்பான், என்ன பொடியா இந்த ஒரு ட்ரிக்கு எனக்கு எதிராக யூஸ் ஆகும்னு நினச்சியா என்ன அப்படின்னு. உடனே நம்ம ஜின்னு, இல்லை சார் அது யூஸ் ஆகாது, ஆனால் வேற ஒன்று யூஸ் ஆகும்னு சொல்லிட்டு டக்குன்னு தன்னோட ஒயிட் ஃப்ளேம்ஸை எடுத்து இன்வென்ட்ரிக்குள்ளே போட்டுட்டு திருப்பி அதை சம்மன் பண்ணி கீழே இருந்து அப்படியே குத்திடுவான். இந்த ஒரு விஷயத்த இவன் சுத்தமாக எதிர்பார்த்திருக்கவே மாட்டான். கரெக்டாக இது யூஸ் ஆன உடனே நம்ம ஜின்னும் அவன் வயிற்றுலே ஒரு குத்து போடு, இது ஒர்க் ஆயிடுச்சு அப்படின்னு நம்ம ஜின்னு நினைக்கும் போதே கரெக்டாக இந்த பிளட் லார்ட் சுதாரிச்சுக்கிட்டு நம்ம ஜின்னையும் அவனோட ஸ்பியரையும் தட்டி விட்டு நம்ம ஜின்னையும் மூஞ்சிலே அடிச்சிடுவான். நம்ம ஜின்னு இந்த மாதிரி ஒரு சான்ஸு இனிமேல் எங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது, யோ ஓல்டு மேன் அப்படின்னு கத்துவான். நம்ம ஃபயர் கிங்கு உண்மையிலே நல்ல காரியம் தான் பண்ணியிருக்க, நான் ஹாங்தாவை கொன்ன உடனே அவன் செத்ததை பார்த்த உடனே நான் ஒரு சபதம் எடுத்தேன், அவனை கொன்னது எவனா வேணாலும் இருக்கட்டும், எந்த கொம்பனா இருந்தாலும் கண்டிப்பா பழி வாங்குவேன்னு சொல்லிட்டு தன்னோட ஒரு பெரிய அட்டாக்கை ரெடியா வச்சிருப்பாரு நம்ம fire king. The sacred fire demon dance, இதுதான் இந்த ஒரு அட்டாக். இந்த ஒரு அட்டாக் மூலமா எக்கச்சக்க ஃபயர் பிளாஸ்ட் இந்த பிளட் லார்ட் மேல வந்து படும். இந்த பிளட் லார்டும் வரிசையா எல்லாத்தையும் தடுத்துக்கிட்டே இருப்பான். நான் ஒரு தடவை ஏமாந்துட்டேன், ஆனா இன்னொரு தடவை ஏமாற மாட்டேன்னு சொல்லிட்டு வரிசையா இதை தடுத்துக்கிட்டே இருப்பான். ஆனா அப்ப நம்ம ஜின்னு இவனோட வயிற்றுல குத்துனால அந்த ஒரு காயம் டக்குன்னு ஓப்பன் ஆகி அதுல இருந்து இன்னும் நிறைய பிளட் இவனுக்கு வர ஆரம்பிச்சிரும். அதுல தன்னோட கான்சென்ட்ரேஷனை ஒரு செகண்ட் மிஸ் பண்ணுவான். ஆனா அந்த ஒரு செகண்டை நம்ம ஃபயர் கிங் மிஸ் பண்ண மாட்டாரு. கரெக்டா இவனுக்கு பக்கத்துல வந்து இவனோட வயிற்றுலே கையை வச்சு உள்ள இருந்து தன்னோட ஃபயரை யூஸ் பண்ணுவாரு. யாங் எனர்ஜியை உள்ள ஃபுல்லா அனுப்புவாரு. ஏற்கனவே நம்ம ஜின்னுக்கு இதே விஷயத்தை அவர் பண்ணியிருப்பாரு, ஆனா கொஞ்சமா பண்ணியிருப்பாரு. அதையே ஃபுல் பவர்ல பண்ணா எப்படி ஒரு ரிசல்ட் இருக்கும். நம்ம நருட்டோ ரசங்கனை நம்ம சாசுகேவுக்கு எதிராக யூஸ் பண்ணும்போது அந்த மொத்த வாட்டர் டேங்கையும் உள்ள இருந்து நம்ம நருட்டோ வெடிக்க வைப்பான்ல, அதே மாதிரி உள்ள இருந்து இவனோட மொத்த பாடி பார்ட்ஸும் வெடிச்சு போயிடும். அந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லான அட்டாக்கை தான் நம்ம ஃபயர் கிங் யூஸ் பண்ணியிருப்பாரு. இது முடிஞ்ச உடனே அவனும் கீழே விழுந்துருவான். நம்ம ஜின்னெல்லாம் சந்தோஷத்துல இருப்பான். சாக்ரெட் ஃபயர் டீமன் டான்ஸ் எவ்வளோதான் ஸ்ட்ராங்கஸ்டான நெருப்பா இருந்தாலும் மொத்தமா காலகாலத்துக்கும் எரிஞ்சுக்கிட்டே இருக்குமான்னு கேட்டா கண்டிப்பா முடியாது. அதோட ஃபியூவல் எப்போ போகுதோ அப்ப அந்த நெருப்பும் போயிடும். அப்ப நெருப்பு போயிடுச்சுன்னா அதோட ஃபியூவல் கட் ஆஃப் ஆயிடுச்சுன்னு தானே அர்த்தம். ஸோ அந்த ஃபியூவல் தான் இப்போ முடிஞ்சிரும். நம்ம ஃபயர் கிங்கு கீழே விழுந்துருவாரு. எவ்வளோதான் பவர்ஃபுல்லான மொத்தமாக இத்தனை வருஷத்துக்கு வாழ்ந்த ஃபயர் கிங்காவே இருந்தாலும் அவராலையுமே இந்த ஒரு டெக்னிக்கை அவரோட வாழ்க்கையில ஒரே ஒரு தடவை தான் யூஸ் பண்ண முடியும். அந்த ஒரு சான்ஸையும் அவர் யூஸ் பண்ணிட்டாரு. இப்போ நம்ம ஃபயர் கிங் மூச்சு வாங்கிட்டே ஒரு ஓரமாக சாஞ்சுக்கிட்டு இருப்பாரு. இப்போ நம்ம ஜின்னு கேட்பான், யோ கேக்குதா, நான் சொல்றதெல்லாம் கேக்குதா அப்படின்னு. இப்போ இந்த ஃபயர் கிங்கு நம்ம ஜின்னை பார்த்து சொல்லுவாரு, நான் தான் உன்கிட்ட ஏற்கனவே சொன்னேன்ல எப்படி இருக்கு அப்படின்னு. என்ன என்ன சொல்றீங்க, எது எப்படி இருக்கு அப்படின்னு நம்ம ஜின் கேட்கும்போது, அதுதான் the sacred fire demon dance, நான் சொன்ன மாதிரியே சூப்பரா இருக்கா அப்படின்னு கேட்பாரு. நம்ம ஜின்னு உடனே, இந்த மாதிரியான ஒரு நேரத்துல இதையா பேசுவாங்க, அந்த ஒரு டெக்னிக்கு அந்த ஒரு டெக்னிக்கு உண்மையிலேயே பக்காவா இருந்துச்சு, பாக்குறதுக்கு அற்புதமா இருந்துச்சு, நீங்க இந்த டெக்னிக்கை அப்புறமா எனக்கும் சொல்லித் தரணும் அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருப்பான். சாக்ரெட் ஃபயர் டீமன் டான்ஸ் உண்மையிலேயே சொல்றதுக்கும் கேட்கறதுக்கும் ஒரு நல்ல பேரா இருக்கே அப்படின்னு பின்னாடி இருந்து ஒரு வாய்ஸ் கேட்கும். மூணு பேரும் அதிர்ச்சியாகி திரும்பி பார்ப்பாங்க. அங்க இந்த பிளட் லார்ட் எந்திரிச்சு நிற்பான். தன்னோட கீ அப்படியே ரைஸ் ஆகிட்டே இருக்கும். அவனோட கீ ஃபுல்லா ரைஸ் ஆகும். இப்ப இந்த பிளட் லார்ட் சொல்லுவான், நீங்க டெக்னிக்கலா நல்லா தான் யூஸ் பண்ணீங்க, ஆனா நீங்க போயிருக்க வேண்டியது என்னோட தலைக்கு. நீங்க உங்க சான்ஸை மிஸ் பண்ணிட்டீங்க, ஆனா நான் மிஸ் பண்ண போறதில்ல. ஆரம்பிப்போமா ரவுண்ட் டூவை? இப்போ இந்த ரவுண்ட் டூவுக்கு இந்த பிளட் லார்ட் என்னமோ ரெடியா இருக்கான். ஆனா ஃபயர் கிங்கும் ஜின்னும் சியோங் புங்கும் ரெடியா இருக்காங்களான்னு கேட்டா இல்ல. நம்ம ஜின் என்ன பண்ண போறான், அடுத்த கதை என்னன்றத அடுத்து வர சாப்டர்ஸ்ல பார்ப்போம். ஸோ அடுத்த சாப்டர்ஸ்ல உங்களை சந்திக்கிற வரைக்கும் சைனோரா கைஸ், அரிகத்தோ கோசாய்மஸ்.